ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய சூழலில் வெயில் அதிகமாக இருக்கிற நேரத்தில் நாம் ரோஜா செடியை பாதுகாத்து கொண்டு வர்றது பெரிய விஷயமாக இருக்குது. நீங்கள் தினமும் ரெண்டு நேரமும் ஐஸ் வாட்டர் கலந்த தண்ணியால் ஸ்ப்ரே பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம செடிகள் ஓரளவுக்கு நமக்கு காப்பாற்றப்பட்டு வந்துடும். இன்றைய வீடியோவில் நாம் ஆர்கானிக் உரம் என்ன கொடுக்கலான்றதை பார்க்கலாங்க. இன்றைய சூழலில் கண்டிப்பாக நாம் இன்னும் இரண்டு மாதத்திற்கு ஆர்கானிக் உரங்களை மட்டுமே பயன்படுத்தணும். நான் என்னோடய சேனலில் என்னென்ன ஆர்கானிக் உரங்கள் இருக்குன்னு வீடியோஸ் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். நிறைய ஆர்கானிக் உரங்கள் இருக்குது. பீட்ரூட் கரைசல் இருக்குது, வாழைப்பழ கரைசல் இருக்குது, மண்புழு உரம், கம்போஸ்ட், சாண எரு, சாண எரு கூட குறைவாக கொடுக்கணும். இப்படி பல உரங்கள் நமக்கு ஆர்கானிக் இருக்குது, அதை மட்டுமே பயன்படுத்துங்க. இன்றைய வீடியோலையும் ஒரு ஆர்கானிக் உரம் தான் நாம் பார்க்க போகிறோம். இது ஆன்லைனில் வாங்கினதுங்க. வாங்க என்ன உரம்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ராக் பாஸ்பேட். ராக் பாஸ்பேட் நமக்கு ஒரு பாறையிலிருந்து எடுக்கிறதுனால ஒரு ஆர்கானிக் உரமாக இருக்குது. இதில் அதிக விலை போட்டிருக்காங்க, ஐநூறு ரூபாய்க்கு மேலே போட்டிருக்காங்க. ஆனால் இதனுடைய விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். இரண்டு பேக்கெட்டாக நமக்கு சேல் பண்ணுறாங்க. நீங்களும் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கு நாம் கொடுக்க போகிற ஆர்கானிக் உரம் ராக் பாஸ்பேட். இதை ஒவ்வொரு செடிக்கும் பெரிய செடியாக இருந்தால் ஐந்து கிராம், சின்ன செடியாக இருந்தால் ரெண்டு கிராம் என்ற அளவில் நம்ம தண்ணியில் கரைச்சி கொடுக்க போகிறோம். அப்படியேவும் நம்ம கொடுக்கலாம். ஒரு தொட்டிக்கு மேலே ஒரு மூன்று கிராம் அல்லது ஐந்து கிராம் தொட்டியின் அளவை பொறுத்து சுற்றி மண்ணுக்கு மேலே போட்டு மண்ணை கிளறி விட்டு தண்ணீர் கொடுக்கலாம். நான் ஆனால் இன்றைக்கி தண்ணீரில் கலந்து கொடுக்க போகிறேங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு மூன்றிலிருந்து நான்கு கிராம் வரைக்கும் கலந்து நான் இந்த உரத்தை செடிகளுக்கு கொடுக்க போகிறேன். இது ஒரு நல்ல பயிரூக்கியாகவும் வேர் வளர்ச்சிக்கு உதவியாகவும் கிளைகள் நல்ல வர்றதுக்கும் செடியின் செழிப்பான வளர்ச்சிக்கும் இந்த உரம் பயன்படும். இந்த வெயில் காலத்தில் கெமிக்கல் உரம் கொடுக்க முடியாது, அதனால நம்ம இந்த உரத்தை கொடுக்குறோம். நான் இருபது லிட்டர் தண்ணீர் எடுத்துக்கிறேன். அதற்கான அளவை இதிலிருந்து எடுத்துக்கிறோம். இப்படி தண்ணீரில் கலந்துட்டு எல்லா செடிகளுக்கும் அரை லிட்டர் கொடுத்துடலாம். இப்படியே எல்லா செடிகளுக்கும் கொடுத்துரும்போது நமக்கு நீர்ச்சத்தும் கிடைக்கிது, அதோடு சேர்ந்து உரமும் கொடுத்துட்றோம். இந்த வெயில்லையும் இந்த பேபி பன்னீர் ரோஸ் அழகாக பூத்துருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளுக்கு இந்த கோடைக்கால பராமரிப்பாக தினமும் தண்ணீர் தெளிச்சிடுங்க. இப்படி நீர் உரங்கள் கொடுத்துருங்க. அடுத்து இலைகளை, காய்ந்த இலைகளை நீக்கிடுங்க. மறக்காமல் ரெண்டு நேரமும் தண்ணீர் தெளிச்சிடுங்க. நல்ல ஸ்ப்ரேயரில் ஃபோர்ஸாக தண்ணீர் தெளிச்சிடுங்க. அப்போ தான் செடி குளிர்ச்சியாக இருக்கும். நல்ல வடிகால் வசதி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நாம் கொடுக்குற தண்ணீர் வெளியில் இறங்கிடணும். அடுத்து செடிகளில் பூச்சிகள் வந்துடும். இந்த வெயில் காலத்தில் ஈஸியாக பூச்சி தாக்குதல் வரும். கண்டிப்பாக நீங்கள் பூச்சி விரட்டி தெளிச்சிடணும். கெம், எக்ஸோடஸ் அல்லது வேப்ப எண்ணெய் இவற்றை நீங்கள் தெளித்து செடியை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.